வணக்கம். தென்றலோடாடும் நாணலே, அத்தியாயம் 4. முகத்தில் புன்னகை தவள விஜயனை நினைத்து கொண்டு சந்தோஷமாக துள்ளி குதித்து வீட்டுக்குள் நுழைந்தாள் இளையமதி. தன் மகள் உள்ளே நுழைவதை, அதுவும் சந்தோஷமாக வருவதைக் கண்டு யோசனையுடன் நின்றாள் காளியம்மாள். அடியே நில்லு, எங்கடி போன? சமைஞ்ச பொட்ட பிள்ளை இப்படித்தான் ஆடிக்கிட்டு வெளியே சுத்திட்டு வருவதாக்கும். ஏதாவது ஒண்ணுன்னா நாக்கு மேல பல்லு போட்டு பேசுற ஊருடி இது. எனக்கு தெரியுமா, காயத்ரி தண்ணி எடுக்க கூப்பிட்டா அதான் கூட போயிட்டு வந்தேன். நீ போற குடும்பம் விளங்கிரும்டி. ஏமா சும்மா நொய்யு நொய்யின்னு கத்தாத, இப்ப என்ன வேணும் உனக்கு? எரிச்சலுடன் கேட்டவாறே அங்கிருந்த திருநையில் அமர்ந்தாள். அவ கூட போனையே நீயும் ஒரு பானை எடுத்துட்டு போய் நல்ல தண்ணி கொண்டு வர வேண்டியதானே? நானே எல்லா வேலையும் செய்யணும். படிச்சு முடிச்சு முழுசா ஒரு வருஷம் ஆக போகுதுடி, இன்னும் சுடுதண்ணி வைக்க கூடி தெரியல. உன்னை வச்சுட்டு என்னதான் பண்ணுவோம்? எல்லாம் உங்க அப்பனார் கொடுக்குற செல்லம். வரட்டும், இன்னைக்கு அந்த மனுஷனை வச்சுக்கிறேன். தன் மகளை திட்டிக் கொண்டு புலம்பியவாறே பாத்திரத்தினை விளக்க, வச்சுக்கோ வச்சுக்கோ, உன் புருஷன் தானே ஆடிக்கொண்டே தன் அன்னைக்கு பதில் கூறிவிட்டு அங்கிருந்த ஒரு அறைக்குள் நுழைந்தாள் இளையமதி. ரெங்கநாதன் காளியம்மாள் தம்பதியரின் முதல் மகள் இளையமதி, மகன் சந்துரு. இளையமதி பெயருக்கேற்றது போல் இளங்கலை பட்டத்தை கடந்த ஆண்டு முடித்துவிட்டு இப்போது வெட்டியாக சுற்றித் திரிகிறாள். அவளின் தம்பி சந்துரு 9ஆம் வகுப்பு அந்த ஊரில் உள்ள அரசு பள்ளியில் படித்து வருகிறான். இளையமதி குறும்புத்தனம் மின்ன வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனையை ஏற்படுத்திவிட்டு அதில் சுகமாய் குளிர் காய்பவள். பிறந்தது முதல் இதுநாள் வரை அவளின் எண்ணங்கள் முழுவதும் தன் அத்தையின் மகனான விஜயரூபனை மட்டுமே சுற்றி வரும். தினமும் ஒரு முறையாவது அவனை கண்டால் மட்டுமே நித்திரைக்குச் செல்பவள். விஜயனுக்கு பிடித்தது பிடிக்காதது அவன் செய்யும் செயல்கள் அனைத்தும் தன் நேசத்தைப் போலவே ஆழ் மனதில் பூட்டிக்கொண்டு இருப்பவள். தன் அத்தையின் குணம் எப்படி என்பதை விவரம் தெரியும் பருவத்திலே அறிந்ததால் தவறியும் விஜயனின் வீட்டு பக்கம் செல்லாது இருந்து வருகிறாள். ஆதி முதல் அந்தம் வரை அனைத்துமே தனக்கு விஜயரூபன் மட்டுமே என்று எண்ணி தன் நேசத்தை மேலும் வளர்த்து கொண்டே வருகிறாள். இரவு நேரம் ஊரே அடங்க வீட்டின் விளக்கொளியும் அமர மணியோ 10 கடந்தது. அப்போதுதான் தள்ளாடி கொண்டு வந்து தன் வீட்டின் கதவினை தட்டினான் விஜயரூபன். கதவினை தட்டினால் நிச்சயம் விஜயன்தான் என்பதை அந்த வீட்டில் வேலை செய்யும் வேலைக்காரர்கள் கூட அறிந்து வைத்த ஒன்று. ஏனென்றால் இப்படி நள்ளிரவு நேரம் யாரும் வருவதற்கு வாய்ப்பே இல்லை. அதையும் மீறி அவசியம் என்று யாராவது வந்தால் ஹாலிங் பெல் ஓசை மட்டுமே கேட்கும். இப்போது கதவு தட்டும் ஓசை கேட்கவே ஹாலில் ஓரத்தில் படுத்திருந்த வேலைக்காரன் ஒருவன் வந்து கதவினை திறந்தான். வியர்த்தி கொட்டி போதை நாற்றம் குடலை புரட்ட உள்ளே தள்ளாடி கொண்டு நுழைந்தான் விஜயரூபன். ஐயோ சின்னையா! தள்ளாடியவனை கண்டு பிடிக்க வந்து பதற, நோ, யாரும் வரக்கூடாது சரிங்க சின்னையா, சரஸ்வதி கிட்ட சொல்லி சாப்பாடு எடுத்து வைக்க சொல்றேன், சாப்பிட வாங்க சின்னையா. பணிவாய் கரங்களை கட்டிக்கொண்டு அழைக்க அங்கிருந்த சோஃபாவில் பொத்தன விழுந்து சாய்ந்தான் விஜயரூபன். அதை எனக்கு பதிலா நீயே சாப்பிட்டுக்கோ ரெங்கநாதா. விட்டத்தை பார்த்தவாறு உளர, சின்னையா என் பேர் ரங்கையா, உங்க மாமா பேரு தான் ரெங்கநாதன் அடங்கி நின்று கொண்டு கூறினார். ஓ ஆமால, சாரி ரங்கு. எங்க இந்த வீட்டோட எஜமானி? எஜமானியம்மா, பனையாரம்மா, ஏ பெரிய வீட்டம்மா என்று அந்த வீதிக்கே கேட்கும் அளவுக்கு தன் அன்னையை அழைத்தான். சின்னையா, அம்மா இப்பதான் தூங்க போனாங்க. என்ன வர சொல்லிட்டு உங்க அம்மா எப்படி தூங்கலாம்? போடா போய் கூட்டிட்டு வாடா. சின்னையா, நானா? நான் எப்படி அது வந்து தடுமாறி தந்தி அடிக்க, ஏலே ரங்கையா, என்னலே சத்தம் இந்த ராத்திரியில கேட்டவாறு அங்கிருந்த ஒரு அறையிலிருந்து வெளியே வந்தார் ராஜயோகேஸ்வரி. ராஜயோகேஸ்வரி விஜயரூபனின் அன்னை. அவரின் கணவர் பரமசிவம். தனக்கு கீழ்தான் அனைவரும் என்ற எண்ணம் கொண்டவர். இரவு நேரம் கூட உச்சி முதல் பாதம் வரை 30 சவரனுக்கு மேல் நகையை அணிந்து கொண்டிருப்பவர். இரவு நேரம் இப்படி என்றால் பகல் நேரம் சொல்லவா வேண்டும்? எப்போதும் யாரையாவது அடித்து கொண்டு வேலை வாங்கி கொண்டே இருப்பவர். வயல், தோப்பு, பண்ணை, வீட்டின் வரவு செலவு, வேலை செய்பவர்களின் ஊதியம் என்ற அனைத்தையும் சுருட்டி கொத்து சாவியாக தன் இடுப்பில் வைத்துக்கொண்டு வலம் வருபவர். அந்த ஊரின் செல்வம் படைத்த ஒரே குடும்பம் அவர்களின் குடும்பம் மட்டுமே. பரமசிவமோ ஊர் வேலை, பஞ்சாயத்து வேலை என்று கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி இப்போது அந்த தொகுதிக்கு எம்எல்ஏவாக இருக்கார். அதனை கவனித்து சென்று விடுவதால் வீட்டில் அனைத்து பொறுப்புகளையும் ராஜயோகேஸ்வரியின் கையிலே இருந்தனர். ஆணவம் என்றால் என்ன என்பதை அவரிடம் நன்கு அறிந்து கொள்ளலாம். சொந்தங்களை விட சொத்துக்களுக்கே அதிக மதிப்பு தருபவர். சிறிது கூட இரக்க குணமே இல்லாதவர். தன் சொந்த அண்ணனின் குடும்பம் ஒரே ஊரில் இருந்தும் கூட இது நாள் வரை தன் பிறந்த வீட்டு பக்கம் எட்டி பார்க்காது தலைக்கணத்துடன் ஆட்டி படைத்து வருபவர். இவரின் குணம் அறிந்தே இளையமதியின் குடும்பமும் தள்ளியே இருந்தது. வாங்க எஜமானியம்மா வாங்க, இந்த அன்பு மகனின் பணிவான வணக்கம். விழிகள் சொருக நிற்கக்கூட முடியாத நிலையில் தலையை குனிந்து கொண்டு போலி பணியுடன் விஜயரூபன் உரைக்க, என்னலே தினமும் தண்ணி அடிக்கிற? சரி அதை கூட விடு, வீட்டுக்கு நைட் வராம எங்களே போற? நானும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன், இது சரியில்லை சொல்லிவிட்டேன். தன் மகனின் தாடையை பிடித்து நிமிர்த்தி கோபமாக கேட்டார். நீ என் அம்மா, நீ இப்படித்தான் கேட்கணும், அதுக்கு நான் தான் பதில் சொல்லணும். என்ன ரங்கு, நான் சொல்றது சரிதானலே? தங்கள் உரையாடலை கேட்டு நின்று கொண்டிருந்த ரங்கையாவை பார்த்து விஜயன் கேட்டான். உக்ரகாளியாக நின்று கொண்டிருந்த எஜமானி அம்மாவின் முன் பேசக்கூட முடியாது அமைதியாக தடுமாறிக்கொண்டே நின்றார் அந்த வேலைக்காரர்.
ஏல விஜயா, இங்க பாரு, உன் விருப்பப்படி நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ. ஆனா இந்த குடும்பத்தோட மானம் ஒன்னால என்னைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிவிட்டேன். இப்படி வெளியே தங்குற வேலையெல்லாம் வச்சுக்காத, போ உன்னோட ரூமுக்கு. உன் பாசம் எனக்கு புரியுதுமா, இந்த விஜய் மேல ஒரு நண்டு கூடி கை வைக்க முடியாது. நீ போ, நீ போய் தூங்கு, போ போ போ. உளறியவாறு சைகையால் தன் கையை அவரின் அறை நோக்கி காட்டினான். இவனை முதல்ல இவனோட ரூமுக்கு கூட்டிட்டு போறேங்க ஐயா, இல்லைன்னா இவன் கத்துற கத்துக்கு யாராவது பார்த்து உங்க ஐயா கிட்ட சொல்லிட போறாங்க. இவன் தண்ணி அடிக்கிற விஷயம் மட்டும் அவருக்கு என்னைக்கு தெரியக்கூடாது சொல்லிவிட்டு. சரிங்கம்மா, வேகமாய் தலையாட்டி கொண்டு கூறிய வேலைக்காரன் சோஃபாவில் படுத்து உருண்டு கொண்டிருந்த விஜயனை கைத்தாங்கலாக தூக்கி கொண்டு சென்றார். ஆணவம் அகங்காரம் அதிகம் இருக்கவே தன் மகனை சிறு வயதிலிருந்தே செல்வ செழிப்பாய் தன்னை போன்றே வளர்க்க வளர்ப்பு பெரிதாக கர்வம் தூக்க போதையில் தலைகுனியும் நிலையில் வந்தான் விஜயரூபன். வாரத்தில் இருமுறை கூட வீட்டில் உண்ண மாட்டான், தங்க மாட்டான். எப்போதும் தனியனுடன் எங்கேயாவது சுற்றுவது, அவ்வப்போது பண்ணை தோப்பு என்று அன்னையின் வற்புறுத்துதல் எட்டி பார்ப்பது, தோப்பு வீட்டில் போதையுடன் துயில் கொள்வது, இதுவே அவனின் வழக்கம். அன்னையைப் போல் எப்போதும் மற்றவர்களை அதிகாரம் செய்வதால் மங்கையர்கள் முதற்கொண்டு பொடுசுகள் வரை இவனுக்கு பயந்து நடுங்கிக் கொண்டே செல்வனர். பட்டத்துக்கு மேல் பட்டம் என்று இளங்கலை முதுகலை 2 பட்டம் வாங்கி அதனை எங்கேயோ வீசி எறிந்து சுற்றித் திரிகிறான். ஆழ்மனமும் மூளையும் தேடும் ஒன்றே ஒன்று அழகான நித்திலா மட்டுமே. வெளியூர் சென்று 5 வருடங்களுக்கு பின் முதுகலை பட்டம் முடித்து வர அப்போது வளரும் பருவம் பேரழகியாய் விஜயனை ஈர்த்தாள் நித்திலா. அவனின் மனம் நித்திலாவிடம் சரணடைய அவளோ வெளியூர் சென்று டாக்டர் படிப்பினை ஆரம்பித்தாள். பிரிவினை தாங்க முடியாது தன்னை விட்டு சென்று விடுவாளோ என்ற தவிப்பில் இருக்க தனியனின் மூலம் அந்த நொடி போதை பழக்கத்திற்கு ஆளானான். பெரிய வீட்டு பையன் என்பதால் யாரும் கண்டு கொள்ளாமல் விடவே அதுவே தினமும் பழகிய ஒன்றாக மாறியது விஜயரூபனுக்கு. ரெங்கையா கைத்தாங்கலாக விஜயனின் அறைக்கு அழைத்துச் செல்ல அங்கிருந்த படுக்கையில் விழுந்தவன் மனம் முழுவதும் நித்திலாவே நிறைந்திருந்தாள். அதே நேரம் இங்கே தன் மாமாவுடன் பேசிய சந்தோஷத்தில் கனவுகளுடன் அவனின் நினைவுகளுடன் நித்திரைக்கு சென்றாள் இளையமதி. சூரிய கதிர்கள் முகத்தில் பட விழித்திறந்த நித்திலா எழுந்து அந்த ஹாஸ்டலில் தன் அறையில் இருந்த குளியலறைக்குள் நுழைந்தாள். அதன் பின் கல்லூரி செல்வதற்கு கிளம்ப அப்போதும் எழாமலே துயில் கொண்டிருந்தாள் அவளின் தோழி மகிமா. மகி, ஏ மகி, ஏ லூசு எரும மாடு எழுந்துருடி, நேரத்தை பாரு. படுக்கையில் அமர்ந்து தன் தோழியை எழுப்பியவாறு அழைத்தாள் நித்திலா. என்னடி? போர்வையை முழுவதும் தன்மேல் சுற்றி கொண்டு தூக்க கலக்கத்தில் அமர்ந்தவாறே கேட்க, என்னடியா காலேஜுக்கு ஒரு ஐடியா இருக்கா இல்ல இல்ல எப்பவும் போல உன் பாய் ஃப்ரெண்ட் தினேஷ் கூட வெளியே போறியா? அவள் வழக்கமாக செய்யும் செயல் என்பதால் அப்படி கேட்டாள். இனிமே நீ அந்த தினேஷ் பத்தி என்கிட்ட பேசாதடி, கோபத்துடன் கத்த, ஏன் என்னாச்சு கேட்டவாறு தன் துப்பட்டாவை பின்மாற்றினாள். அதனை கண்ட மகிழ்மா தனக்கும் நேரமாகி விட்டது என்பதை உணர்ந்து கிளம்பியவாறே, நேற்று அவனும் நானும் லஞ்சுக்கு ஒரு ஹோட்டல் போனோண்டி. சாப்பிடும்போது அமைதியா இருந்துட்டு முடிஞ்சதும் சாரி பேபிமா, பர்ஸ் கொண்டு வந்தா மறந்துட்டேன், நீ இந்த தடவை பில் பண்ணிருன்னு சொல்லிட்டான். தன்னை அவன் ஏமாற்றிய கோபத்தில் கூறினாள் மகிமா. ஹஹா, எப்பவும் நீ தான் அவனை ஏமாத்துவ, இந்த தடவை அவன் கொஞ்சம் முந்திக்கிட்டான் போலயே சிரித்தவாறு கூறிய நித்திலா திரும்ப இடுப்பில் கைகளை வைத்துக்கொண்டு ருத்ரகாளியாக நின்றாள் மகிமா. உனக்கு இந்த கோபம் ஒத்துக்கல சொல்லாம், போ போ, நேரமாச்சு பாரு, நான் கீழே கேன்டீன்ல வெயிட் பண்றேன். அவளின் கைகளில் அகப்பட்டு பலியாக கூடாது என்ற எண்ணத்தில் வேகமாய் கூறிவிட்டு புன்னகையுடன் வெளியேறினாள் நித்திலா. இருடி குள்ளக்கத்திரி, காலேஜில் உன்னை வச்சுக்கிறேன் கத்திவிட்டு குளியலறைக்குள் நுழைந்தாள் மகிமா. லேடிஸ் ஹாஸ்டலில் காலை மாலை இரு நேரமும் காலேஜ் பஸ் வந்து அழைத்து விட்டு செல்வதால் ஹாஸ்டல் காலேஜ் இது மட்டுமே 4 வருடங்களாக அந்த கோயம்புத்தூர் சிட்டியில் அவள் வாழும் வாழ்க்கையானது. மதிய நேரம் கேன்டீனில் அமர்ந்திருந்த மகிமாவுடன் இன்று நடந்த வகுப்பினை பற்றி பேசியவாறு இருந்தாள் நித்திலா. நாளைக்கு பிராக்டிஸ் கிளாஸ் இருக்கு, சீக்கிரம் வரணுமா நித்தி, என்னால் மார்னிங் எழுந்திருக்கவே முடியாது கவலையுடன் முகத்தை தொங்க போட்டு கொண்டு உரைக்க தன் தோழி கூறியதை கேட்டு புன்னகைத்தாள் நித்திலா. What Nithi, be serious, இது எனக்கு எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? சரிடி, அதுக்கு நான் என்ன பண்ண, வழக்கம் போல நீ தான் என்னை எழுப்பி விடணும், ஓகேவா? முடியாதுடி. ஏன்? இன்னைக்கு நான் கூற வர ஹாய் மகி, ஹாய் நித்திலா என்றவாறு அவர்களின் முன்னிருந்த இருக்கையில் வந்து அமர்ந்தான் கிளாஸ்மேட் ரிஷாந்த். ஹாய் ரிஷி மகி கூற நித்திலாவோ மெல்ல இதழ் விரித்து தலையை மட்டும் அசைத்தாள். I want cold coffee, அப்பதான் நீ சொல்ல போறத நாங்கள் ரெண்டு பேருமே கேட்போம் என மகிமா உரைக்க, just wait for few minutes, I will be there என்றவாறு அங்கிருந்து எழுந்து சென்றான் ரிஷாந்த். எதுக்குடி இப்போ அவன்கிட்ட கேட்குற, நீ போய் வாங்க வேண்டியதானே, இல்லை சொன்னா நான் வாங்கிட்டு வருவேன்ல மெல்ல கேட்க, what Nithila, just for fun விடு, அவன் வாங்கிட்டு வந்தா ஒன்றும் குறைஞ்சிட மாட்டான் என்ற மகிமா. அதே நேரம் மூவருக்கும் கோல்ட் காஃபியுடன் வந்து அமர்ந்தான் ரிஷாந்த். இருவரும் நன்றி கூறிவிட்டு அதனை வாங்கிக் கொள்ள, என்ன விஷயம் ரிஷாந்த், என்ன இம்பார்ட்டன்ட் மென்மையாய் நித்திலா கேட்டாள். நத்திங், வர Sunday my cute sister birthday, so வீட்டில் ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், நீங்கள் ரெண்டு பேரும் கண்டிப்பாக வரணும் ஓகேவா? அழைப்பிதழ் விடுத்து இருவரையும் அழைத்தான். I am really very sorry Rishanth, this weekend I am going to my native, so I could not come to. சாரிப்பா அழகாய் இதழ் புன்னகை ஒன்றை வீசிவிட்டு நித்திலா கூறினாள். அடுத்தவர் மனம் வாடாமல் அவள் கூறும் விதம் அனைவரையும் சரி என்றே சொல்ல வைக்க இப்போதும் ஜஸ்ட் ஓகே நித்திலா என்க. கிளாஸ்க்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன் என கூறிய நித்திலா எழுந்து நிற்க அவளை தடுத்தான் Rishanth. Nithila, one second. What Rishanth? I like your character Nithila. என்னால் வர முடியாதுன்னு ஒரே வார்த்தையில் முகத்தில் அடிக்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடலாம், ஆனால் நீ சொன்ன விதம் is really very nice. அவன் கூறியதை கேட்டு புன்னகைத்து thank you Rishanth என்றவாறு திரும்பிச் சென்றாள்.
அவதான் வரமாட்டா, நான் கண்டிப்பா வருவேண்டா வேகமாய் கூறிவிட்டு நித்திலாவின் பின்னே சென்றாள் மகிமா. அவர்கள் இருவரும் செல்லவே ரிஷாந்தின் பார்வை அழகாய் பின்னலிட்டு இடைவெளி தாண்டிய நித்திலாவின் கூந்தலில் மீது படிந்தது. Nice hair and nice girl என்றவனின் மனமும் அவளின் பின்னே செல்ல துடித்தது. நன்றி.